Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில கூட பாருங்க, ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரத்துல பதினேழாம் வசனம் பைபிள்ல வாசிக்கிற கவனிச்சு பாருங்க. இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். இடைவிடாம ஜெபிக்கணும். இந்த பழக்கத்துக்குள்ள நம்ம வரணும். இடைவிடாம ஜெபிக்கணும்னா ஒரு நாள்ல இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு. அப்போ இந்த இருபத்தி நாலு மணி நேரமும் ஆண்டவர் நம்மளை ஜெபிக்க சொல்லல. இடைவிடாம ஜெபிக்க அப்படின்னு ஒரு அர்த்தம் என்னன்னா, தொடர்ந்து நம்முடைய ரொட்டீன் பிரேயர் இருக்கணும். காலையில ஜெபிக்கிறோமா, எவ்ரி மார்னிங் ஏர்லி மார்னிங் ஜெபிக்கிற ஒரு பழக்கம் இருக்கணும். இரவு நல்லா ஜெபிக்கிறோமா, இரவு நம்ம தொடர்ந்து ஜெபிக்கணும். ஒரு நாள் கூட விடாதபடிக்கு ஜெபிக்கணும். அப்பதான் ஆசீர்வாதம். ஒரு சில பேருடைய ஜெபம் எப்படி தெரியுமா இருக்கு? தேவைகள் வந்தாதான் ஜெபிக்கிறோம், கஷ்டம் வந்தாதான், வேதனை வந்தாதான், வறுமை வந்தாதான், இல்ல ஏதோ ஒரு பயம், கலக்கம், குழப்பம் இருந்தா மட்டுமே தேவனை தேடுகிறோம், ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துன்னு ரீசார்ஜ் கார்டு அல்ல. நீங்க தினந்தோறும் ஜெபிக்கிற ஒரு பழக்கம் இருந்தாதான் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். புரிந்துக்குங்க. ரெண்டாவது, ஒரு பெரிய கஷ்டம் வேதனை வந்துருச்சுன்னா அதை வச்சே நம்ம ஜெபிக்கிறோம். அந்த காரியங்களை முதல்ல நீங்க மாற்றிக்கொள்ளுங்க. பாருங்க, தானியேல் நிருபத்துல ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை கவனிச்சு பாருங்க. தானியேல் வழக்கம் போல மேல் வீட்டு அறைக்கு கடந்து போய் முழங்கால் படியிட்டு எருசலேமை நோக்கி ஜெபித்தார் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. வழக்கம் போல ஜெபிக்கிறார். எந்த சூழ்நிலையில தெரியுமா? அந்த ஆறாம் அதிகாரத்தை நீங்க முழுசா வாசிச்சு பாத்தீங்கன்னா, இதோ ராஜாவுக்கு மட்டும்தான் வணங்கணுமே தவிர முப்பது நாள் ஒரு சட்டம் வருது. முப்பது நாளும் ராஜாவை மட்டும்தான் வணங்கணும், வேற எந்த தெய்வத்தையும் வணங்கக்கூடாது. அப்படி ராஜாவை வணங்காம வேற ஒரு தெய்வத்தை வணங்கினால் இதோ மரண தண்டைக்கு தண்டனைக்கு ஆளாவாங்க, சிங்கத்தின் கெபியில போடப்படுவாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து இந்த காரியம் கூட தானியேலுக்கு நல்லாவே தெரியுது இல்லையா? ஆனா தெரிந்தும் கூட தானியேல் என்ன செய்யறாரு? தன்னுடைய வழக்கத்தின்படியே தன்னுடைய ரொட்டீன் பிரேயரை கண்டினியூ பண்றாரு. அதனாலதான் கர்த்தரால தானியேலை ஆசீர்வதிக்க முட முடியுது. நான் விசுவாசிக்கிறேன், ஒருவேளை ஆண்டவரே நான் ஜெபிக்கிறேன், இந்த சட்ட திருத்தம் வந்து என்னை வந்து தீ-, தீங்கு துக்கப்படுத்திடக் கூடாது, ஒருவேளை அந்த மாதிரி ஜெபித்திருக்கிறாரா எனக்கு தெரியல. ஆனா அவருடைய ரொட்டீன் பிரேயர் என்ன செஞ்சது அப்படின்னா, தீங்கு அவரை துக்கப்படுத்தாதபடிக்கு தானியேலை பாதுகாத்தது. முதல்ல பாதுகாத்தது, ஆசீர்வதித்தது, அவருடைய வாழ்க்கையை உயர்த்தியது. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில பாதுகாப்பு, ஆசீர்வாதம், உயர்வு வேணுமா? ரொட்டீன் பிரேயர் உங்களுக்குள்ள இருந்தா மட்டும்தான் கர்த்தர் உங்களை தோ அநேக காரியங்களிலிருந்து பாதுகாத்து உங்களையும் தோ உங்க குடும்பத்தையும் உங்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து உயர்த்துவார். அதனால தயவு செய்து முதல்ல ரொட்டீன் பிரேயரை செய்ய கற்றுக்கொள்ளுங்க. தினந்தோறும் தேவனை தேடுங்க, தினந்தோறும் தேவனை ஆராதிங்க. அது ரொம்ப பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, தினந்தோறும் உம்மை தேடுகிற அனுபவம் எங்களுக்கு உண்டாகட்டும். பிரச்சனை வந்தாதான் உம்மை தேடுவோம் இல்ல, தினந்தோறும் உம்மை ஆராதிக்க, உம்மை தேட தகப்பனே உம்மில் மகிழ்ந்து களிகூற எங்களை அர்ப்பணிக்கிறோம்னு சொல்லி அர்ப்பணிக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஜெபித்துக் கொள்ளுங்க, நல்லா ஜெபிங்க, எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.